வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சமகாலத்தினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய சமகாலத்திலே நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள்: செம்மணி புதைகுழி பேரவலம், அமைச்சர் சந்திரசேகரனின் அழுத்தமான பதிவு, செய்மதியில் காட்டப்பட்ட பிரதேசத்தில் அகழ்வு, ஆடையை ஒத்த பொருள் மீட்பு, மற்றும் ஒரு முன்னாள் அமைச்சர் கைது, கிருஷாந்தி கொலை வழக்கின் குற்றவாளி சோமரத்ன ராஜபக்சவினுடைய விடுதலை அற்ற நிலைமையின் பின் இருக்கக்கூடிய கதைகள். இந்த விடயங்களைத்தான் இன்றைக்கு சமகாலத்திலே சற்று சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த விடயங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த ஒத்த விடயங்களாக காணப்படுகின்றன. எங்களுக்கு தெரியும், இந்த செம்மணி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் பேசு பொருளாக மாறி வருகின்ற, இந்த நிலத்திலே வாழ்ந்து வருகின்ற மக்களுடைய அல்லது அவர்கள் சந்தித்த அனர்த்தங்களுடைய ஒரு இனம் இனப்படுகொலை செய்யப்பட்டது என்பதை வெளிப்படையான சாட்சியங்களாக வெளிக்கொண்டு வருகிற ஒரு நிலமாக இந்த செம்மணி மாறியிருக்கிறது. அதனுடைய குறியீடாக அது மாறியிருக்கிறது. இப்படி இருக்க இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்திற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கும் இடையிலே எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்கிற பொருள்பட தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக இவர் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தினுடைய பின்னணியை பற்றி நாங்கள் பார்க்கிற போது, நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய கரைச்சி கண்டாவளை பிரதேசத்தினுடைய அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது பிரதேச செயலகத்திலே. அந்த கூட்டம் முடிந்த பிற்பாடு ஊடகவியலாளர்களை சந்தித்த போதுதான் அமைச்சர் இந்த கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அவர் குறிப்பிட வந்த அந்த விடயம் என்னவென்றால், இந்த குறித்த சந்திப்பின் போது செம்மணி படுகொலை விவரம் அல்லது விடயம் தொடர்பாக ஊடகவியலாளர்களாலே கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கேள்விக்கு பதில் அளிக்கிற போதுதான் இந்த விடயங்கள் தொடர்பாக அமைச்சர் பேசியிருக்கிறார். முக்கியமாக இந்த செம்மணி படுகொலை சம்பந்தமாக அரசியல் தலையீடுகளற்ற ஒரு நீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லியும் அதை தாங்கள் வலியுறுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த காலங்களிலே தங்களுடைய கட்சியை சார்ந்த ரோஹண விஜயவீர உட்பட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இப்படித்தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற போது இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்தினுடைய ஆழ அகலங்களை நன்கு அறிந்த ஒருவராக அவர் பேசியிருப்பதை போல தெரிகிறது அந்த ஊடகவியலாளர் சந்திப்பு. இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். அண்மையிலே இலங்கைக்கு வருகை தந்திருக்கின்ற மனித உரிமை ஆணையாளரிடம் நாங்கள் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறோம், சில உதவிகளை கோரியிருக்கிறோம். இங்கே செம்மணியிலே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை மனித எலும்புக்கூடுகளையும் நாங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பி அங்கிருந்து அந்த பரிசோதனைகளை மேற்கொண்டு ஆய்வுகளை மேற்கொள்வதாக இருந்தால் காலம் நீடிக்கும். அதை விடுத்து அப்படி பரிசோதனை செய்கின்ற இயந்திரத்தை எங்களுக்கு வழங்குமாறு அண்மையிலே விஜயத்தை மேற்கொண்டிருந்த ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறோம்.
அந்த வலியுறுத்தலை நாங்கள் விடுத்திருக்கிறோம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்தை போன்ற இந்த விடயங்கள் எல்லாம் கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த அரசனுடைய செயல்களால் தான் இப்படி நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன, இப்படி நிகழ்ந்தேறியிருக்கின்றன. இந்த பின்னணியிலே தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த அரசு என்பது இப்படியான மனித அவலங்கள் நிகழாத ஒரு நிலையை உருவாக்குவதை அடிப்படையாக கொண்டு செயற்பட்டு வருகிறது என்று சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் ஒரு இசைப்பிரியாவோ அல்லது இசைப்பிரியாக்களுக்கு நிகழ்ந்ததை போன்ற சம்பவங்கள் இந்த நிலத்திலே நிகழக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். புதைகுழிகள் இனியும் எழக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த செம்மணி போன்ற புதைகுழியிலே சிறுவர்களுடைய எச்சங்கள் வெளிப்படுகிற போது அது மனதிற்கு கொடுக்கக்கூடிய அந்த வேதனையை பற்றியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இப்படியான விடயங்கள் நிகழாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதே நேரத்திலே இந்த செம்மணி விவகாரத்திற்கு நீதியான ஒரு விசாரணை மேற்கொள்ளப்படுவதான அந்த செயற்பாடுகளுக்கு தாங்கள் ஒத்துழைப்போம் என்கிற அந்த கருப்பொருளிலே அவர் சற்று உணர்ச்சி பூர்வமாக அந்த விடயங்களை குறிப்பிட்டிருப்பதாக ஊடகங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றன. ஒரு ஆளும் கட்சியினுடைய அமைச்சர் ஒருவருடைய அந்த கருத்துக்கள் இந்த காலத்தினுடைய மிக முக்கியமான கருத்துக்களாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அது வலுவான கருத்துக்களாகவும் பதியப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த பின்னணியிலே எங்களுக்கு தெரியும், நேற்று வரைக்கும் செம்மணியிலே நாற்பது மனித எலும்பு கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருக்கிறார். ஊடகங்களுக்கு குறிப்பிடுகிற போதுதான் இந்த விடயங்கள் தொடர்பாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கினுடைய இரண்டாம் கட்டத்தின் எட்டாம் நாள் இந்த அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையிலே வந்து மேற்கொள்ளப்பட்டது. இந்த விடயங்கள் நாங்கள் அறிந்த விடயங்கள். முப்பத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே இரண்டு சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகளும் அங்கே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நான்கு மண்டியோடுகள் தெரிகின்றன என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நான்கு பேருடைய மண்டியோட்டு தொகுதிகள் இன்னமும் முழுமையாக துப்புரவு செய்யப்பட்டு எடுக்கப்படாமல் இருக்கிறது என்கிற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்திலே இன்னொரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நேற்றைய தினம் இந்த செய்மதி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்மதி படங்களுடைய உதவியோடு ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட இன்னும் ஒரு மனித புதைகுழி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிற அந்த பகுதியிலே அகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதியில் தான் ஆடையை ஒத்த எச்சம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சந்தேகத்திற்குரிய பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது இன்னமும் அகழ்ந்து எடுக்கப்படவில்லை. அகழ்ந்து எடுக்கப்படுகிற போதுதான் மேலதிகமான விவரங்கள் வெளிப்படுத்தப்பட முடியும் என்கிற அந்த விடயத்தையும் அவர் ஊடகங்களுக்கு தெரியப்படுத்த இருக்கிறார்.
இப்படி இருக்க இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் என்பது இன்றைக்கு இலங்கையை மட்டுமல்ல, ஈழத்தமிழர்கள் பரந்து வாழுகிற அனைத்து பிரதேசங்களிலும் அங்கே வாழ்ந்து வருகிற மக்களுடைய மனங்களில் ரணங்களை ஏற்படுத்துகிற விடயங்களாக மாறி இருக்கின்றன. இந்த விடயங்கள் பேச பேச பேசிக்கொண்டே இருக்கின்ற விடயங்களாக மாறி இருக்கின்றன. ஒரு புதைகுழி என்பது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஆனால் அந்த புதைகுழியிலே இருந்து சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது என்பது எத்தகைய கொடூரத்தினுடைய உச்சம் என்பது இந்த உலகினுடைய மனச்சாட்சியை திரும்பி பார்க்க வைக்கிற அல்லது திருப்ப வைக்கின்ற ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. சர்வதேச ரீதியிலும் குரல்கள் எழத் தொடங்கி இருக்கின்றன. நேற்றைய தினம் நாங்கள் இந்த சமகாலத்தில் ஒரு விடயத்தை பற்றி பார்த்திருந்தோம். கனடாவிலே இருந்து எழுந்திருக்கின்ற அந்த குரல்கள். இன்னும் ஒரு விடயம் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த செம்மணி புதைகுழியோடு தொடர்படுகிறவர்களை கண்டறிவதற்கான சர்வதேச நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி பிரித்தானியாவினுடைய தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவினருடைய தலைவர் டேம் சியோபைன் மெக்டோனா வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த விடயம், அவருடைய இந்த குரல் மிக முக்கியமான ஒரு குரலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு நிலத்தினுடைய ஒரு இனம் இனவழிப்பு செய்யப்பட்ட அந்த சான்றுகள் வெளிப்படுத்தப்படுகிற போது சர்வதேச மௌனமாக இருக்காமல் அந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவது என்பது இலங்கை மீது ஒரு நீதியான விசாரணைகள் அல்லது நீதியான செயற்பாடுகளை நோக்கி இந்த நாட்டை செயற்பட வைப்பதற்கான குரல்களாக இத்தகைய குரல்கள் மாறும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் இலங்கையில் இடம்பெற்றது என்பது தொடர்பாக ஈழத்தமிழர்கள் பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். இன்றைக்கு நேற்றல்ல, அவர்கள் காலம் காலமாக இப்படியான விடயங்களை முன்வைத்து வருகிறார்கள். அதே நேரத்திலே செம்மணி போன்ற இந்த மனித புதைகுழி விவகாரங்கள் இன்றைக்கு வெளிப்படுவது என்பது சர்வதேசத்தினுடைய அந்த மனச்சாட்சியை தட்டுகின்ற அல்லது சர்வதேசத்தினுடைய நீதி பொறிமுறைகளுக்கான அந்த பாதைகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு விடயமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்படித்தான் இந்த செம்மணியினுடைய மனித எலும்புக்கூடுகளும் இறந்த பின்பும் அவை போராடி கொண்டிருக்கின்றன, ஒரு சாட்சியமாக எழுந்து நிற்கின்றன என்றால் அது மிகையல்ல. இப்படி இருக்க மீளவும் சர்வதேசத்தினுடைய ஒரு அழுத்தம் இலங்கை அரசுக்கு கொடுக்கப்படுமாக இருந்தால் அல்லது அது இலங்கை அரசை மீளவும் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடாமல், ஆனால் ஈடுபடுத்தப்பட்ட அல்லது கடந்த கால அரசுகள் மேற்கொண்ட இந்த விடயங்களுக்கு தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசேனும் முறையான தீர்வை எட்டுவதற்கான அந்த பயணத்திலே அது பயணப்படுமாக இருந்தால் அதுதான் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த செம்மணி விவகாரம் என்பது எங்களுக்கு தெரியும், கிருஷாந்தி கொலை வழக்கோடு பேசு பொருளான ஒரு விடயம் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே இந்த யாழ்ப்பாண பிரதேசம் ஸ்ரீலங்கா இராணுவத்தாலே கைப்பற்றப்பட்டு, அதாவது தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே கைப்பற்றப்பட்டு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே இராணுவம் நிலை கொண்டிருந்த அந்த காலப்பகுதியிலே இந்த யாழ்ப்பாண பிராந்தியத்திலே நாளுக்கு நாள் காணாமலாக்கப்படுதல்கள் இயல்பாகவே நிகழ்ந்து கொண்டிருந்த ஒரு காலம் என்பது அன்றைய ஊடக செய்திகளின் மூலமாக நாங்கள் அறிகின்ற விடயங்களாக இருக்கின்றன. மிக முக்கியமாக அந்த கால பகுதியிலே பணியாற்றிய மூத்த ஊடகவியலாளர்களுடைய அந்த கருத்துக்களுடைய அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற போது ஒரு நாளைக்கு சுமார் நான்கு ஐந்து பேருக்கு மேற்பட்டவர்கள் இரவுகளில் பகல்களில் என்று காணாமலாக்கப்படுதல் ஒரு இயல்பான விடயமாக அந்த காலப்பகுதியிலே மாறியிருக்கிறது. அதே நேரத்திலே மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகம் ஒன்று, அதாவது மனித உரிமைகள் அலுவலகம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இயங்கி இருக்கிறது. அந்த அலுவலகத்திலே ஒவ்வொரு நாளும் காணாமல் போனவர்களுடைய உறவினர்கள் அங்கே சென்று முறைப்பாடுகளை பதிவது வழமையாக இருந்திருக்கிறது. இப்படி இருக்கிற போது இப்படியான ஒரு பின்னணியில் தான் கிருஷாந்தியினுடைய அந்த கொலை வழக்கும் அந்த காலப்பகுதியிலே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அந்த பின்னணியில் தான் செம்மணி விவகாரம் அல்லது செம்மணி நிலம் என்பது சர்வதேசத்தினுடைய ஒரு கவனத்தை ஈர்த்து அல்லது இலங்கையிலே பேசுபொருளாக மாறிய ஒரு நிலமாக அது மாற்றப்பட்டிருக்கிறது, மாறி இருக்கிறது. இந்த இடத்துல இந்த செம்மணியினுடைய புவியியல் ரீதியான அமைப்பு தொடர்பாகவும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது என்கிற அந்த வளைவு காணப்படுகின்ற அந்த செம்மணி பிராந்தியம் என்பது அல்லது பிரதேசம் என்பது யாழ்ப்பாண நகரத்துக்குள்ளே அல்லது யாழ்ப்பாண அந்த பிரதேசத்திற்குள்ளே ஏனைய பகுதிகளில் இருந்து மக்கள் உள்வருவதற்கான அந்த ஏனாயின் பிரதான வீதியூடாக உள்வருவதற்கான மிக முக்கியமான ஒரு ஒரு இடமாக அது காணப்படுகிறது. ஒரு பகுதி யாழ் நகரத்தை நோக்கி வர இன்னும் ஒரு வீதியினூடாக நாங்கள் நல்லூர் வீதியை நோக்கி பயணப்படக்கூடிய அந்த வாய்ப்புகள் அங்கே காணப்படுகின்றன. அதே நேரத்திலே அந்த செம்மணி பிராந்தியம் அல்லது பிரதேசம் ஒரு ஒரு மக்கள் நடமாட்டமற்ற ஒரு பிரதேசமாக அந்த காலப்பகுதியிலே காணப்பட்டிருக்கிறது. மாறாக கட்டடங்கள் அதிகமாக காணப்படாத வயல்வெளிகள், சதுப்பு நிலங்கள், சிறிய இந்த சதுப்பு நிலத்தை ஒட்டிய அந்த சிறிய பட்டை காடுகள் என்று சொல்லி காணப்படுகின்ற காணப்பட்ட ஒரு பிரதேசம் இப்பொழுதும் அப்படித்தான் காணப்படுகிறது. இப்படி இருக்க இந்த செம்மணி பிரதேசத்தை கடந்துதான் யாழ் நகருக்குள்ளே வர வேண்டும் என்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். அரியாலை ஊடாக இந்த யாழ் நகரை நோக்கி மறைமுகமான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்த விடுதலை புலிகள் இந்த பகுதி ஊடாகத்தான் யாழ் நகருக்குள் பிரவேசிக்க வேண்டிய ஒரு நிலை வந்து அந்த காலப்பகுதியிலே காணப்பட்டது. ஆகவே இந்த செம்மணி பிரதேசத்திலே காவலரண்களை நிறையாக ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை இலங்கை இராணுவத்திற்கு வந்து இருந்திருக்கிறது. அதனால் அந்த பகுதியிலே வந்து காவலரண்கள் அதிகமாக காணப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமன்றி காவலரண் காணப்படுகிற போது அங்கே நாங்கள் ஆங்கிலத்திலே பண்ட் என்று அழைக்கப்படுகிற மண் அணைகளை அணைப்பதற்கான அல்லது அமைப்பதற்கான முயற்சிகளும் வந்து அவ்வப்போது அந்த காலப்பகுதியிலே நிகழ்த்தப்படுவது வழமையாக இருக்கலாம். இதன் காரணமாக இந்த ஜேசிபி பெக்கோ இயந்திரங்கள் அங்கே சாதாரணமாகவே பணியிலே ஈடுபட்டு கொண்டு இருக்குமா. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே இப்படியான மனித படுகொலைகளும் புதைகுழிகளும் நிகழ்த்தப்படுகிற போது இப்படியான இயந்திரங்களை பயன்படுத்தி இலகுவாக புதைப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாக அங்கே காணப்பட்டிருக்கின்றன. அவை மக்களிடத்தில் எந்த விதமான சந்தேகங்களையும் ஏற்படுத்தி இருக்காது என்பது மூத்த பத்திரிகையாளர்களுடைய ஒரு பார்வையாக கருத்தாக இருக்கிற அந்த கால பகுதியிலே கள அனுபவங்களை கொண்டவர்கள் இந்த விடயங்களை வந்து ஆழமாக பார்க்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, கிருஷாந்தி கொலை வழக்கின் பின்னர் கைது செய்யப்பட்ட இன்றைக்கு சிறையில இருக்கின்ற ராஜபக்ஷ சோமரத்ன அவர் ஒரு படையினர். அவர் இன்றைக்கு வரைக்கும் விடுதலை செய்யப்படாமல் சிறையிலே காணப்படுகிறார். ஆனால் இந்த சம்பவத்தை ஒத்த மிருசுவில் படுகொலை எங்களுக்கு தெரியும், எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த விடயமும் பரவலாக பேசப்பட்டது. அந்த மிருசுவில் படுகொலையிலே மிக முக்கியமாக அடையாளப்படுத்தப்பட்ட அந்த குறித்த இராணுவ படை வீரன் பின்னர் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட அந்த சம்பவம் வந்து அதிகமாக பேசப்பட்டிருந்தது. கடந்த ஆட்சியில் இருந்த அரசுகள் மீது இந்த tamil மக்களுக்கு நம்பிக்கையற்ற அல்லது அவர்கள் தங்களுடையவர்களை இப்படித்தான் பார்ப்பார்கள் என்கிற அந்த அந்த மனநிலையெல்லாம் மக்களிடத்திலே உருவாக்கி இருந்தது. மிருசுவில் படுகொலையிலே சம்பந்தப்பட்ட குற்றம் சுமத்தப்பட்டு சிறையிலே இருந்த இராணுவ வீரன் பின்னர் விடுதலை விடுதலை செய்யப்பட்டார். கோட்டபாய ராஜபக்ஷ அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். அப்போது பாதுகாப்பு அமைச்சனுடைய செயலாளர் குறித்த அந்த விடுதலையை அவர் அங்கே சென்று பார்வையிட்டு முறையாக அவரை வந்து வெளியிலே வருகின்ற வரைக்கும் அந்த குறித்த அதாவது அந்த சிறையில இருந்த இராணுவ வீரன் வெளிவருகிற வரைக்கும் அத்தனை ஏற்பாடுகளையும் வந்து செய்திருந்தார். ஆனால் கிருஷாந்தி கொலை வழக்கினுடைய இன்றைக்கும் சிறையிலே இருக்கின்ற சோமரத்ன ராஜபக்ஷ வந்து சிறையிலே இருக்கிறார். இதன் பின்னும் கூட ஒரு இராணுவ அரசியல் இருக்கிறது என்கிறார்கள் மூத்த ஊடகவியலாளர்கள். அந்த பின்னணி வந்து இப்படிதான். குறிப்பாக நான் குறிப்பிட்ட இந்த மிருசுவில் படுகொலையினுடைய அந்த இராணுவ வீரன் அவர் குற்றவாளியாக இருந்த போதும் கூட அவர் விடுதலை செய்யப்பட்டார். என்ன காரணம் என்றால், ஒன்று, கோட்டபாய ராஜபக்ஷ இராணுவத்திலே இருக்கிற போது அந்த படைப்பிரிவிலே பணியாற்றியவர் என்கிற ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இரண்டாவது, அந்த இராணுவ வீரன் தன்னோடு அதாவது தன்னோடு சேர்ந்து மிருசுவில் படுகொலை செய்த அல்லது படுகொலை நிகழ்த்திய ஏனைய இராணுவத்தினரை எந்த இடத்திலும் காட்டி கொடுக்கவில்லை. காட்டி கொடுக்க கூடாது என்கிற ஒரு கட்டளை வழங்கப்பட்டதாம் அல்லது அப்படி ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதாம். அவர் காட்டி கொடுக்காத அந்த சந்தர்ப்பத்திலே இராணுவத்தினரை பாதுகாத்தார் அல்லது இராணுவத்தினருக்கு கெடுதல் விளைவிக்காத ஒருவர் என்கிற ஒரு அடிப்படையில் தங்களுடைய இராணுவம் எத்தகைய கொலைகளை நிகழ்த்தி இருந்தாலும், தங்களுடைய இராணுவம் எத்தகைய படுகொலைகளை நிகழ்த்தி இந்த அநீதிகளை நிகழ்த்தி இருந்தாலும் இராணுவத்தை பாதுகாத்தார் என்கிற ஒரு அடிப்படையிலும் அவர் விடுவிக்கப்பட்டார் என்கிறது கருத்துக்கள். ஆனால் சோமரத்ன ராஜபக்ஷ தான் தப்பிக்கொள்வதற்காக இந்த கிருஷாந்தி கொலை வழக்கின் அந்த வாக்குமூலத்தை வழங்குகிற போது ஏனைய இராணுவ அதிகாரிகள், எங்கே அது புதைக்கப்பட்ட இடங்கள், அது மட்டுமன்றி எத்தனை tamil மக்கள் புதைக்கப்பட்டார்கள், இப்படி பல விடயங்களை வந்து அவர் காட்டி கொடுத்திருந்தார். அந்த காரணத்தினால்தான் அவர் விடுவிக்கப்படாமல் வைத்திருக்கிறார் என்கிற ஒரு கதையும் இங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் சர்வதேசத்தினுடைய பார்வை என்பது இந்த செம்மணி விவகாரத்தில் அதிகமாக இருக்கிறது என்பதும் நாங்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட வேண்டும். அப்படி இருக்கிற போது எப்படி இவர் விடுதலை செய்யப்படுவார் என்கிற ஒரு கேள்வியை இந்த இடத்திலே கேட்க வேண்டியிருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் இந்த இரண்டு சம்பவங்களையும் நான் ஏன் இங்கே குறிப்பிடுகிறேன் என்றால், ஒரு இராணுவம் தன்னுடைய ஏனைய இராணுவ அங்கத்தவர்களை பாதுகாக்க முனைகிற போது அதற்கு இந்த அரசுகள் எப்படியான பாதுகாப்பினை வழங்குகின்றன, உதவுகின்றன என்பதற்கு, கடந்த கால அரசுகள் இப்படியான விடயங்களை மேற்கொண்டிருக்கின்றன என்பதற்கு இந்த இரண்டு சம்பவங்களும் ஒரு சாட்சியாக மாறியிருக்கின்றன என்றால் அது மிக இல்லை. இந்த விடயம் ஒருபுறம் இருக்க, இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், கடந்த அரசாங்கத்திலே அமைச்சராக இருந்த
எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
லஞ்ச ஊழல் அல்லது மோசடிக்கு எதிரான ஆணைக்குழுவால் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோடு நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இவருடைய இந்த கைதுகள் இப்படியான விடயங்கள் எல்லாமே தெற்கில் அதிகமாக பேசப்படுகின்றன. கடந்த காலங்களிலே குற்றங்களை இழைத்தவர்கள் தான் தற்பொழுது சிஐடி பணிப்பாளராக இருக்கக்கூடிய அல்லது நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஷானி அபயசேகரவை கண்டு பயப்படுகிறார்கள் என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து பேச தலைப்பட்டிருக்கிறது. இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே ஷானி அபயசேகரவை பார்த்து பயப்படுகிறார்கள் என்று சொல்லி அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஏனென்றால் ஷானி அபயசேகர இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விவகாரத்திலே வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் சிறையிலே இருந்தார், விடுவிக்கப்பட்டார். மீள இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசனுடைய கால பகுதியில் அவர் மீள இந்த சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த பின்னணியிலே இந்த விடயம் தொடர்பாக பொதுஜன பெரமுன வந்து சில கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தது. அவர் எப்படி நியமிக்கப்படலாம், இப்படியெல்லாம் சில முரணான கருத்துக்களை வந்து அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாக பேசப்படுகிற போதுதான் தேசிய மக்கள் சக்தி அரசு இப்படியான ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கிறது. ஷானி அபேசகர் ஒரு நேர்மையான அதிகாரி, அவரை நாங்கள் பாதுகாப்போம். அதே நேரத்திலே அவர் இந்த குற்றங்களை கண்டுபிடித்து விடுவார் அல்லது குற்றம் இழைத்தவர்கள் வந்து அவரை பார்த்து பயப்படுகிறார்கள், அதன் காரணமாகத்தான் இப்படியான கருத்துக்களை குறிப்பிடுகிறார்கள் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி இருக்க நான் ஏன் இந்த விடயத்தை செம்மணியோடு இணைத்து இங்கே நான் குறிப்பிட்டேன் என்று சொன்னால், ஷானி அபேசகர் ஒரு நேர்மையான அதிகாரி என்கிற ஒரு பெயர் வந்து இருக்கிறது. அவர் இந்த செம்மணி விவகாரத்திலும் எப்படி நடந்து கொள்ளப் போகிறார் அல்லது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் tamil மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. என்றால் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினுடைய அறிக்கைகளும் இங்கே மிக முக்கியமான ஒரு அறிக்கையாக பார்க்கப்படும். ஆகவே இந்த விடயமும் கவனத்தில் எடுக்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சொல்லி இருக்கிறது, அத்தனை விதமான அந்த உதவிகளையும் அல்லது முறை அதாவது முறையான செயற்பாடுகளையும் நாங்கள் மேற்கொள்வோம் இந்த செம்மணி விவகாரத்திலே என்று.
அமைச்சர் சந்திரசேகரனும் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் ஆளும் கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான அமைச்சர். ஆகவே அவருடைய கருத்து என்பதும் அரசனுடைய கருத்தாக பார்க்கப்பட வேண்டிய கருத்து. அவரும் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த புதைகுழி விவகாரம் தொடர்பாக அரசியலற்ற ஒரு நிலைப்பாட்டோடு முறையான ஒரு விசாரணை மேற்கொள்ளப்படும், இனி இப்படியான செயற்பாடுகள் இடம்பெறக்கூடாது என்றெல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு tamil பேசுகிற ஒரு தமிழராக அவர் குறிப்பிட்டிருக்கிற அந்த வார்த்தைகளும் உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயங்கள். ஆளும் கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் ஒரு தலைவராகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிற விடயங்களும் உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயங்கள். அவர்களுடைய வார்த்தைகளை போன்று செயற்பாடுகளும் நிச்சயமாக செயற்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. பார்க்கலாம், பொறுத்திருந்து என்ன விடயங்கள் அரங்கேறப் போகின்றன. நாங்களும் அழைத்து வருவதற்கு தயாராக இருக்கிறோம். சந்திக்கலாம் மற்றொரு சமகாலத்தோடு.